நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் இன்னாரை போல் வாழ வேண்டும் என்று நாம் நினைப்பதை விட நம்மை போல் வாழ வேண்டும் என்று மற்றவர்கள் எண்ணும் அளவிற்கு நாம் வாழ்ந்து காட்டுவதே சிறப்பான வாழ்க்கை சார். அதே மாதிரி தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் வர்க்கோத்தமம் ஆகியிருக்குதான் பாருங்க சார். உங்கள் ஜாதகத்தில் குறிப்பிட்ட ஒரு கிரகம் அவர்களது ராசியிலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல இருக்கும் சார். அதுதான் வர்க்கோத்தமம்னு பேர். அந்த வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் யோகத்தை அள்ளி வழங்கிடும் சார். சார், அதாவது உங்க ஜாதக கட்டத்தில் ராசி கட்டத்தில் சிம்மத்தில் சிம்ம ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்குன்னு வைங்க. அதே சிம்ம ராசியில நவாம்ச கட்டத்திலையும் அதே செவ்வாய் அமர்ந்திருக்கும். அப்படி அந்த செவ்வாய் ஒரே ராசியில் அமர்ந்து சிம்ம ராசியிலே அமர்ந்திருந்துன்னு வைங்க. இந்த செவ்வாய் சிம்மத்திற்கு அந்த சிம்ம ராசிக்கு யோகக்காரகன் சார். அந்த சிம்ம ராசிக்கு யோகம் பெற்ற ஜாதகம் அந்த கிரகம். அப்போ அந்த செவ்வாயினுடைய தசா காலம் வர சொல்ல இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் இரட்டிப்பான யோகங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார் சார். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை தரம் உயரும் இவருக்கு. அதே மாதிரி உங்க ஜாதக கட்டத்தில் வர்க்கோத்தமம் பெறும் கிரகம் வந்து மிகப்பெரிய வலிமை உடையதாக ஆகிடும் சார். அந்த அமைப்பு ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையான பலன்களை நிச்சயம் கொடுத்தே தீர வேண்டும் சார். சார், இயற்கையில் தீய கிரகமாக இருந்தாலும் வர்க்கோத்தமம் பெற்றிருக்குதுன்னா உங்க ஜாதக கட்டத்தில் நன்மைகளை கொடுக்கும், கொடுத்தே ஆக வேண்டும் என்பது ஜோதிட மூல நூல்களில் சொல்லப்பட்ட விதி. உதாரணத்திற்கு லக்னமே வர்க்கோத்தமாகி இருக்குன்னு வைங்க உங்க ஜாதக கட்டத்துல, இந்த ஜாதகர் நீண்ட ஆயுளுடன் இருக்க போறாருன்னு அர்த்தம் சார். லக்னாதிபதி வர்க்கோத்தம் பெற்று அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகங்களை அள்ளி நிச்சயம் வழங்கி ஆக வேண்டும். அல்லது உங்க ஜாதக கட்டத்துல ஒன்பதாம் வீடுன்னு சொல்லுவோம். லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீடு, அந்த ஒன்பதாம் வீடு தான் பாக்கியாதிபதினு சொல்லுவோம். அந்த பாக்கியாதிபதி உங்க ஜாதக கட்டத்துல வர்க்கோத்தம் பெற்றிருந்தா நீங்க வாழ்க்கை ஃபுல்லா உங்கள் ஆயுள் முழுவதும் சிறப்பான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி கர்மஸ்தானாதிபதி ஜீவனாதிபதினு சொல்லுவோம் இல்லையா, பத்தாம் வீடு, உங்க லக்னத்திலிருந்து பத்தாம் வீடு. உங்க ஜாதக கட்டத்துல அந்த ஜீவனாதிபதி நல்ல நிலையில உங்க ஜாதக கட்டத்துல வர்க்கோத்தம் பெற்றிருக்கான்னு பாருங்க. மிகப்பெரிய அளவில் நீங்க ஜெயிக்க போறீங்க. எதுல? தொழில்ல. அதற்கடுத்து சுகாதிபதினு சொல்றோம் இல்லையா, லக்னத்திலிருந்து நான்காம் வீடு, இந்த வீட்டு அதிபதி உங்க ஜாதக கட்டத்துல நல்ல நிலையில் அமர்ந்து இந்த நான்காம் வீட்டதிபதி வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் கண்டிப்பாக ஆயுள் முழுவதும் நீங்கள் சுகமாக வாழ போறீங்க சார். சார் அதாவது உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி, பாக்கியாதிபதி, ஜீவனாதிபதினு சொல்கிற பாருங்க, கர்மஸ்தானாதிபதி, சுகாதிபதினு சொல்கின்ற நான்காம் வீட்டதிபதி, இந்த கிரகங்கள் எல்லாம் உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல நிலையில் அமர்ந்து வர்க்கோத்தமம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகர் மிகப்பெரிய அளவில் சிறப்பான பலன்களை ஆயுள் முழுவதும் இவர் இந்த பூமியில் எந்த அளவுக்கு வாழப்போகிறாரோ அந்த நாட்கள் வரை மிகப்பெரிய யோகங்களை கொடுத்தே ஆக வேண்டும் சார் இந்த கிரகங்கள். சார் இப்போ சுக்கிரன் சொல்றோம் இல்லையா, இந்த சுக்கிரன் வந்து உங்க ஜாதக கட்டத்தில் வர்க்கோத்தமம் பெற்று அமர்ந்திருக்குன்னு வைங்க சார். இவருக்கு இந்த சுக்கிரன் யாருக்கெல்லாம் வர்க்கோத்தமம் பெற்று அமர்ந்திருக்கோ அவர்கள் வந்து கண்டிப்பாக அழகா இருப்பாங்க, கவரும் தன்மை இருக்கும் சார். கவரும் தன்மையை கொடுத்தே ஆக வேண்டும் சார். இந்த ஜாதகத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் பலம் பெற்று வர்க்கோத்தம் பெற்று அமர்ந்திருந்தால் அது எந்த இடத்துல இருக்கோ அந்த ஆதிபத்தியத்தை கண்டிப்பாக வலிமையாக்கிடும் சார். சார் சுக்கிரன்னாவே என்ன சார் கொடுக்கும்? சொகுசான வாழ்க்கையை கொடுக்கும் சார். ஆணாக இருந்தால் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வர்க்கோத்தம் பெற்றிருந்தால் நல்ல மனைவி கண்டிப்பாக உண்டு, நல்ல பெண் சுகம் கிடைக்கும், அனைத்திலும் கவர்ச்சியான ஒரு செயல்கள் இருக்கும், கலைத்திறன், ஏதாவது ஒரு துறையில் பிரபலம் ஆயிடுவாங்க சார் இவங்க. ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் வர்க்கோத்தம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக சொகுசான வாழ்க்கை நிச்சயம் உண்டு சார். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகபோகமாக வாழ போகிறாங்கன்னு அர்த்தம். அழகான கவர்ச்சி நடை இருக்கும் இவங்க கிட்ட, கௌரவமான பதவிகள்லாம் வந்து சேரும் சார். இல்லறங்கள், காம சுகங்கள், வசதி. சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி பெண் ஜாதகத்தில் வர்க்கோத்தம் பெற்றிருந்தா கண்டிப்பாக காம சுகங்களை நேர் வழியில் அள்ளி கொடுக்கும். அதே சமயத்தில் வசதியான உச்சபட்ச உயர்தரமான வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் சார். பல வகையான உயர்தரமான அந்தஸ்துகளை வாரி வழங்கக்கூடிய இந்த அசுரகுரு வர்க்கோத்தமம் பெற்றிருக்கா பாருங்க உங்க ஜாதக கட்டத்தில். அதற்கடுத்து சூரியன் வர்க்கோத்தம் பெற்றிருக்கா உங்க ஜாதக கட்டத்தில். சூரியன் உங்க ஜாதக கட்டத்தில் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ அதே ராசியில் நவாம்ச கட்டத்திலே அமர்ந்திருக்கணும் சார். அப்படி அமர்ந்து நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக சூரியன் வர்க்கோத்தம் பெற்ற இந்த ஜாதகர் கண்டிப்பாக தலைமை பொறுப்பில் இருப்பார் சார். தன்னம்பிக்கையான ஒரு ஒரு நடவடிக்கையில் இருப்பாங்க இவங்க சார். நல்ல நிர்வாக திறன்லாம் இருக்கும் சார். தந்தை மூலமாக லாபங்களை அள்ளி கொடுக்கும் சார். சூரியன் வர்க்கோத்தமாகி இருந்தாவே வலுவாக இருந்ததுன்னா அரசு வேலையில் உட்காருவாங்க சார். உயர்ந்த கொள்கை, லட்சியம், இவர்களை தேடி வரும் சார் உயர்ந்த பதவிகள்லாம், அரசியல் தொடர்புகள்லாம் கிடைக்கும் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் சூரியன் வர்க்கோத்தம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய உயர்தரமான பதவிகள் இவர்களை தேடி வரும்னு அர்த்தம் சார். இப்போ சந்திரன் வர்க்கோத்தம் பெற்று சார் என் ஜாதக கட்டத்தில் அப்படின்னாக்கா அதீதமான மன வலிமை இருக்கும் சார். அதிகமான மன தைரியம் இருக்கும் உங்களுக்கு. மன தைரியமான ஆள், எதையும் சட்டுன்னு புரிஞ்சுப்பாங்க. ஏதாவது ஒன்று சொன்னால் கிரகிக்கும் பவர் இல்லையா, மனோகாரகன் இல்லையா. ஜாதகர் வர்க்கோத்தமம் இந்த இவரோட ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் சந்திரன் வந்து பலம் பெற்று வர்க்கோத்தம் பெற்றிருந்தால் நல்ல தாய் உங்களுக்கு அமர்ந்திருப்பவங்க, நல்ல தாய், தாய் வந்து உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்கன்னு அர்த்தம். உங்களுடைய தாயாரால் அனைத்து விதமான நன்மைகளையும் வழங்க போகிறாங்கன்னு அர்த்தம். மனவலிமை மிக நன்றாக இருக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். எதிலுமே ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வைங்க, அதனை நல்ல விதமாக செயல்படுத்தி காட்டிடுவாங்க சார் இவங்க. இவங்க முடிவு எடுப்பதில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் உண்டு சார். தாய் வழி ஆதரவு நிச்சயம் உண்டுன்னு அர்த்தம் இவங்களுக்கெல்லாம். தாய் வழியால் மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய ஜாதகம்னு அர்த்தம் சார். இப்போ செவ்வாய் வர்க்கோத்தம் பெற்றிருக்கு சார் என் ஜாதக கட்டத்தில்னாக்கா சார், செவ்வாய்னாவே ஒரு துடிப்பு இல்லையா, ஒரு வீரம் இல்லையா அவங்களுக்கு. அப்போ அந்த செவ்வாய் உங்கள் ஜாதக கட்டத்தில் வர்க்கோத்தம் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக அதிகமான ஆற்றல் இருக்கும் உங்ககிட்ட, செயல் திறன் இருக்கும் சார். உங்களுடைய சகோதர உறவுகள்னால லாபங்கள் கிடைக்கும். இந்த ஜாதகர் உடற்பயிற்சியில் விருப்பமுடையவராக இருப்பார் சார். நீங்கள் வேணால் பாருங்கள், செவ்வாய் வர்க்கோத்தம் பெற்றிருக்குனாக்கா அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் செஞ்சு உடம்பை வந்து கின்னுன்னு வச்சுப்பாங்க நல்லா. எதிலும் ஒரு அதிகார தோரணை என்றைக்குமே இவர்களுக்கெல்லாம் இயல்பாகவே இருக்கும் சார். இளமையான தோற்றம் இருக்கும் முதல்ல இவங்களுக்கு. விளையாட்டு வீரர்களாக இருப்பாங்க. பிடிவாதம், வளைந்து கொடுக்காத தன்மை கண்டிப்பாக இருக்கும் சார். ஆனால் மன வலிமை உறுதி, மன வலிமை, மன உறுதி, உடல் திறன் அதிகமாக இருக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை இதெல்லாம் தான் இருப்பாங்க. விளையாட்டுத்துறையெல்லாம் நிறைய இருப்பாங்க செவ்வாய் வர்க்கோத்தம் பெற்றிருந்தா சார். இப்போ எனக்கு புதன் வர்க்கோத்தம் பெற்றிருக்கு சார்னாக்கா, புதன்னாவே யார் சார்? அறிவாளி இல்லையா? அப்போ புதன் வர்க்கோத்தம் பெற்ற ஒரு ஜாதகத்தில் அமர்ந்திருந்தா புத்திசாலித்தனமாக இருப்பார்னு அர்த்தம். பேச்சு திறமை நன்றாக இருக்குன்னு அர்த்தம் சார். எதையுமே ஏதோ ஒரு விஷயத்த சொன்னோம்னா டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. அந்த குணம் புதன் க தந்துருவார் சார். எந்த இடத்தில் இருக்கிறாரோ அது மூலமாக நன்மைகளோ தீமைகளோ கண்டிப்பாக இருக்கும் சார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புதன் வர்க்கோத்தம் பெற்றிருக்குனாக்கா, புதன் நல்ல நிலையில் இருந்தாவே இவர்களெல்லாம் ஜோதிடத்தில் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பாங்க சார். வியாபார குணங்கள் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கெல்லாம். மற்றவர்கள் விரும்பும்படி நடந்துப்பாங்க சார். இவங்க புதன் வந்து நல்ல ஒரு இடத்துல அமர்ந்து வர்க்கோத்தம் பெற்றிருந்தா இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இவங்க இவங்க அந்த இடத்துல இருந்தாவே அந்த இடமே கலகலப்புன்னு இருக்கும் சார். புதன்னாவே வந்து ஒரு பேச்சாளி, அதனால் பேச்சு அதிகமாக இருக்கும், நல்ல குணத்தோடு இருப்பாங்க.
நல்ல அறிவுத்திறனாக இருக்கும் சார். இதற்கடுத்து நீங்கள் குரு, உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு வர்க்கோத்தம் பெற்றிருக்குன்னு வைங்க சார். குருனாவே ஒரு நேர் வழி கிரகம் சார். அந்த ஜாதகத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு வர்க்கோத்தம் பெற்றிருந்தால் இந்த ஜாதகருக்கு அதிகமான புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், தலைமை பதவி கொடுக்கும். இந்த வழக்கறிஞர், நீதித்துறையில் ஜட்ஜில் இருக்கும் அவங்க ஜாதக கட்டத்தெலாம் பார்த்தீங்கன்னா இந்த தலைமை பதவி இதெல்லாம் வந்து இந்த குரு வர்க்கோத்தம் பெற்ற ஜாதகத்தில் கண்டிப்பாக உண்டு சார். பக்தி ஞானம்லாம் இருக்கும் இவங்களுக்கு சார். உயர் பதவிகள், கௌரவ பதவிகள், அறக்கட்டளை எல்லாம் இருக்கு இல்லையா, அது சம்மந்தப்பட்டதில், கல்லூரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்க வந்து நிறைய ஈடுபாடு அதிகமாக இருக்கும் சார். அந்த கல்வி சம்மந்தப்பட்டதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும் குருனாவே சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவான் வர்க்கோத்தம் பெற்று அமர்ந்திருந்தால் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருப்பாங்க சார். பொறுமையாக இருப்பாங்க, சகிப்புத்தன்மையாக இருப்பாங்க. மெதுவாகவும் பொறுமையாகவும் செய்யக்கூடிய வேலைகளில் திறன் உண்டு சார் உங்களுக்கு. மெதுவாக செய்தாலும் சரியாக செய்ய, லேட்டாக செஞ்சாலும் லேட்டஸ்ட்டாக செய்வாங்கன்றாங்க பாருங்க. அந்த மாதிரியான ஒரு திறன் படைத்தவர்கள். மெதுவாக வேலைகள் நடத்தினாலும் இவர்களுக்கு பிடித்தமான வேலைகளை கண்டிப்பாக உட்காந்து அதில் சாதிச்சிடுவாங்க சார். சிறிய விஷயத்தை கூட மனசை போட்டு குழப்பிப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு அந்த ஆயில் பலமாக இருக்கும் சார். ஆயில் பலமாக இருக்கும். இவங்க ஜாதக கட்டத்தெலாம் பார்த்தீங்கன்னா சனி வர்க்கோத்தம் பெற்ற ஜாதகருக்கு ஆயில் பலம் உண்டு. மிகவும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் மிக பொறுமையாக ஹேண்டில் பண்ணி மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிடுவாங்க சார். அதனால தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த கிரகங்கள் ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்தால் இதற்கு பேர் வர்க்கோத்தமன் பேர். இந்த வர்க்கோத்தம பெற்ற கிரகங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தால், அந்த தசா காலமும் வந்துவிட்டால், நல்ல இடத்தில் அமர்ந்து வர்க்கோத்தம் பெற்று அந்த தசா காலமும் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வைங்க, நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார். மிகப்பெரிய அளவில் பலன்களை வாரி வழங்க போகிறதுன்னு அர்த்தம். மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறப்போகிறதுன்னு அர்த்தம் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த கிரகங்கள் வர்க்கோத்தமம் பெற்றிருக்குதான் பாருங்க. அப்படி பெற்றிருந்தால் நீங்களும் நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்க போறீர்கள் என்பது எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.